ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஏபி இன்ஃபர்மேஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறோம். இன்றைக்கி வந்து என்ன வந்து பார்க்க போகிறோம்னா, மல்லிச்செடி வச்சு வந்து ஒரு 6 மாதம் ஆகுது. அதில் வந்து எப்படி பண்ணுறான் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மல்லிச்செடி ஒவ்வொரு ஓரத்துலேயும் இங்கே பாருங்கள், ஒவ்வொரு மாங்கன்று வந்து வச்சுருக்கோம் சைடில். அதாவது மாங்கன்று வந்து இதுலேயும் வச்சுருக்கோம். மாங்கன்று வந்து இமாம் பசந்த், அல்போன்சா அந்த மாதிரி வெரைட்டிலாம் வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பாத்தி வந்து சீனி இறக்க வந்து நம்ம வந்து நடவு பண்ணியிருக்கோம். என்ன அவங்க பாருங்கள், அதாவது வீட்டு தேவைக்காக பயன்படுத்துகிறோம் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிச்சிப்பூ வந்து அதாவது பாத்தி பாத்தியாக கட்டி ஒரு நேராக சென்டர் உள்ள பாத்திக்கு வந்து ஒரு 3 பிச்சி அதே மாதிரி இருக்க மாதிரி வந்து நம்ம நடவு பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும், அது வந்து ஒரு இது. அதுக்கப்புறம் இது கொஞ்சம் அதுக்கு முன்னாடி ஒரு 6 மாதம் போட்டு ஆகுது. இதோட வளர்ச்சி கொஞ்சம் பாருங்கள். இதில் வந்து பிச்சி செடியில் வந்து நீங்கள் வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா அதாவது களை, அதாவது மருந்து அடிக்கிறது தான் மிகப்பெரிய வந்து செயலாக இருக்கும். ஏன்னா நீ அதாவது பிச்சி செடியை பொறுத்தவரை அதாவது மல்லி செடியை பொறுத்தவரை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ மருந்து அடிக்கிறீங்களோ அந்த அளவு தான் உங்களுக்கு ஈல்டு வரும். ஓகேவா? அதனால மல்லி செடியை வந்து வச்சா தான் அதை மருந்து நீங்கள் நல்லா அடித்தா மட்டும்தான் நல்லா வந்து இன்னும் நிறையா வந்து பூலாம் வந்து பிஞ்சு போகும். அதுலேயும் நீங்கள் மருந்து அடிக்கணும். மருந்து அடிச்சிங்கன்னா இங்கே வந்து நல்லா இருக்கும், நல்ல விலையும் இருக்கும். திருமண சுப நாள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மல்லி வந்து நல்ல ரேட்டுக்கு போகும். ஆமாம், அதான் கிராமத்தில் பொறுத்தவரையிலும் மல்லிகை பூ வச்சுறவங்க நிறைய குடும்ப நிறைய பேர் வச்சுருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான். ஆமாம், மல்லிச்செடி தான். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வேறு எதுவும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் பண்ணவும். நன்றி.